அடுப்பு பக்கம் போகாமல் ஒரு சூப்பர் அண்ட் சிம்பிளாக அஞ்சு நிமிஷத்தில் ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வர்ற ஃபங்க்ஷன்ஸ் ஃபெஸ்டிவல்ஸ்க்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இது யார் வேணாலும் செய்யலாம். குழந்தைங்க கூட, சின்ன குழந்தைங்கள்லாம், பசங்க ஸ்கூல் படிக்கிற ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் பசங்க கூட இது மாதிரி செஞ்சிடலாம். அவ்வளோ simple recipe ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம்னா, இதுக்கு வந்து அரை கப்பு சுகர் எடுத்துக்கலாம். நல்லா சுகரை வந்து நம்ம நல்லா பிளெண்டரில் வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஃபைன் பவுடரை அரைச்சிக்கோங்க. இது ஃபைன் பவுடர் அரைச்சாச்சா, அது ஓரமாக இருக்கட்டும். அதோட வந்து ஒரு கப்பு உடச்ச கடலை, pottukadalai இருக்கு இல்லையா, சட்னி கடலை, அதையும் நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிக்கலாம். இப்படி வீட்டில் வந்து ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டிக்கு ரெண்டு ஏலக்காவையும் இதோட சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோக்கு எவ்வளோ ஃபைன் பவுடர் அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து இப்போ என்ன செய்யலான்னா, இப்போ மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சிங் பவுலில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் நெய் நான் சேர்த்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து சேர்த்துக்கலாம். நிறையாலாம் நெய் தேவைப்படாது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு. அதோட வந்து இப்போ வந்து நம்ம சுகர் பவுடர் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா நல்லா மிக்ஸ் ஆகட்டும் நெய்யும் சீனியும். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து உடச்சக்கடலை மாவுக்கு வந்து ஒரு கப்பு அரை கப்பு வந்து சுகர் பவுடர் கரெக்டாக இருக்கும். அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ ஏலக்காய் வந்து ஏலக்காய் பொடி வந்து நான் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட pottukadalai மாவு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்ட பின்னாடி என்ன செய்யலான்னா, ஸ்பூனை எடுத்துடலாம். ஸ்பூனை எடுத்துட்டு மறுபடியும் நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். ஸோ மொ மொதல் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வந்து பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கும் இல்லையா, அதை வந்து கலந்துக்கிறலாம். ஒரு மூணு டீஸ்பூன் பால் மொதல் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. எடுத்தவுடனே பாலை ஊற்றிடுவேனா அப்புறம் வந்து மாவு ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ நம்ம கை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி கை விட்டு நல்லா உறுத்து உறுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ வந்து எனக்கு பால் வந்து மறுபடியும் தேவைப்பட்டுச்சு. ஸோ வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் வந்து பால் சேர்த்துக்கிட்டேன். எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு பார்த்து ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு டீஸ்பூன் கண்டிப்பாக பால் தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து எவ்வளோ ஷேப் வேணுமோ அந்த ஆப்பிள் குட்டி குட்டி வந்து க்ரீன் ஆப்பிள்லாம் வரும் இல்லையா, அது மாதிரி குட்டி குட்டி ஆப்பிள் மாதிரி ஷேப் எடுத்துகிட்டு ஒரு நடுவில் வந்து லைட்டாக ஹோல் மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் வந்து க்ளோஸ் இருக்கும் இல்லையா கிராம்பு, அதை கிராம்பை நடுவில் வச்சுட்டு அதோட பிஸ்தா இருந்துச்சுன்னா பிஸ்தா வந்து அப்படி இலை மாதிரி வச்சு எடுத்தோம்னா ஆப்பிள் ஸ்வீட் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூனிக் அண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த ரெசிபியை. கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிள், அஞ்சே நிமிஷத்தில் இது வந்து இந்த வேலை முடிஞ்சிடும். இது மாதிரி நான் எல்லா உருண்டைகளும் செஞ்சுட்டேன். நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு நடுவில் சென்டரில் வந்து லைட்டாக ஹோல் மாதிரி பண்ணிவிட்டு அதோட லவங்கம் வச்சுட்டு நம்ம பிஸ்தாவை வச்சுக்க வேண்டியதான். அப்படி பிஸ்தா வீட்டில் இல்லாட்டிக்கு ஏலக்காவோட தோல் இருக்கும்ல, அதை கூட வச்சுக்கலாம். Thanks for வாட்சிங் and take it. Tata, bye bye.